ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட Day 39th எபிசோடோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம தர்பீஸ் வந்துட்டு திரும்பவும் வந்துட்டு அரசவைக்கு வந்துட்டு இருக்கிறாரு. வந்தவர் வந்துட்டு உங்களோட ஆட்சி புலமையினால் வந்துட்டு எதிர் அணியை வந்துட்டு இது பண்ணி நீங்கள் வந்துட்டு கொடி நாட்டியிருக்கீங்க, நம்ம வந்து போட்டியில் வின் பண்ணிட்டோம், அதை வந்துட்டு நம்ம கொண்டாடுற விதமாக வந்துட்டு எதிரணி, அதாவது எதிர் சாம்ராஜ்யத்தை பார்த்துட்டு வந்துட்டு நையாண்டியாக சிரிக்கிறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் சொல்கிறது போது தான் தெரியுது அவர் கேவலமாக சிரிக்கிறாருன்னு சொல்லிட்டு. விக்ரம் ஒரு பக்கம் கொஞ்சம் கடுப்புலேயே தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்கே வினோத் அதை எதிர்த்து வந்துட்டு ஒரு பாட்டாகவே பாடிடுறாரு. வயிறு வலிக்க சிரிக்கிறவங்க மனுஷங்க, மற்றவங்க வயிறெறிய சிரிக்கிறவன் மிருக ஜாதின்ற மாதிரி பாடி அப்படியே அசத்துறாரு. செம்ம இதுவாக இருக்குது. இன்னைக்காவது ஃபன்னாக கொண்டு போவாங்களா இந்த டாஸ்க்கை, இல்லை நேற்று மாதிரி போர் அடிக்க வைப்பாங்களா என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.